அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல எஜுகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்ம அம்மா அப்பா என்ன காலேஜ் சொல்றாங்களோ, என்ன கோர்ஸ் எடுக்க சொல்றாங்களோ அதை எடுத்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற கிட்ஸ் எல்லாம் ரொம்ப கிளவரா இருக்காங்க. 12th முடிச்சதையும் நான் இங்கதான் படிக்கணும், இந்த காலேஜ்ல தான் படிக்கணும், இந்த கோர்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற எஜுகேஷன் ஃபீக்கு எல்லா பேரண்ட்னாலையும் அந்த ஃபீஸ் வந்து கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டா டவுட் தாங்க. அதுக்கு நம்ம educational loan வந்து போய்க்கலாம். எஜுகேஷன் லோனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு சப்சிடி ஸ்கீம் வந்து இருக்குங்க. அந்த ஸ்கீமோட பேர் CSIS. நீங்க இதை ஆன்லைன்லயே வந்து அப்ளை பண்ணி நீங்க அதுக்கு எலிஜிபிளா அப்படின்னு பாத்துக்கலாம். ஸோ அதோட வெப்சைட்டை உங்களுக்கு கீழே கொடுக்குறேங்க. எஜுகேஷன் லோனுக்கு நீங்க பேங்க்குக்கே தான் போகணும் அப்படிங்கிறது கிடையாது, ஆன்லைன்லயும் அப்ளை பண்ணலாம். அதுக்கான வெப்சைட்டும் உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. நீங்க educational loan வாங்கி படிக்கிறாங்க அப்படின்னா ஆரம்பத்திலே அவங்களோட மனசுல ஒரு கமிட்மெண்ட் கிரியேட் ஆயிரும். அது அவங்க லைஃப் லாங் வந்து நல்லா சப்போர்ட்டிவா இருக்குங்க. நான் சொன்ன இந்த சப்சிடி ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடதுங்க. நீங்க உங்களோட கோர்ஸ் பீரியட் 3 வருஷமா இருக்கலாம், 2 வருஷமா இருக்கலாம். இது முடிஞ்சு உங்களுக்கு 1 இயர் டைம் இருக்குங்க. அது வந்து மார்டோரியல் பீரியட்னு சொல்லுவாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்க வாங்கின அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவங்க வந்து பே பண்ணிடுவாங்க. நீங்க அதுக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படின்னு நீங்க அதுலயே போய் அப்ளை பண்ணி நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாங்க. மத்தபடிக்கு நீங்க அதுக்கப்புறம் வர்ற லோன் அமௌண்ட்டை நீங்க தாங்க கட்டணும். கண்டிப்பா கட்டிடணுங்க. ஏன்னா நீங்க ஃபியூச்சர்ல உங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது லோன் வாங்கணும் அப்படின்னா நீங்க educational loan கட்டலைன்னா அது உங்களை அஃபெக்ட் பண்ணுங்க, உங்களோட சிபில் ஸ்கோரை அஃபெக்ட் பண்ணும். சிபில் ஸ்கோர்னா என்ன அப்படிங்கறத என்னோட பேஜ்லயே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நம்ம நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், லோன் வந்து கட்டணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில நீங்க educational loan வாங்குங்க. கண்டிப்பா அது நமக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும்.